ஓம் அழுக்கு சுவாமிகள் திருவடிகளே சரணம். யாம் ஓதிய கல்வியும் எம்மறிவும் தாமே வர வேலவர் தந்ததனால் பூமேல் மயல் போய் அறமை புணர்வீர் நாமேல் நடவீர் நடவீர் இனியே. எழும்போதும் வேலுமயிலும் என்பேன், எழுந்து மகிழ்ந்து தொழும்போதும் வேலுமயிலும் என்பேன், தொழுது உருகி அழும்போதும் வேலும் மயிலும் என்பேன், அடியேன் உடலம் விழும்போதும் வேலும் மயிலும் என்பேன் செந்தில் மேயவனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆன்மீக அன்பர்களுக்கு அன்பான வணக்கம். கந்தர் சஷ்டி திருநாள் இப்போது துவங்கி இருக்கிறது. பன்னிரு கை வள்ளலாய் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வேண்டி பணிந்து இந்த ஆறு நாட்கள் பக்தியோடு விரதமிருந்து பணிவதனாலே இகபர சௌபாக்கியத்தை முருகப்பெருமான் அருள இருக்கிறான். அப்படிப்பட்ட புண்ணியமான இந்த சஷ்டி விரத திருநாளிலே கந்தபுராணத்தை நாம் பக்தியோடு சிந்திப்பது ஏழு ஏழு பிறவியிலும் நாம் செய்த பாவங்களை போக்கி பெரும் புண்ணியத்தை தரவல்லது. முக்தி ஸ்தலங்கள் ஏழிலே ஒன்று கச்சியம்பதின்னு சொல்லக்கூடிய காஞ்சி திருநகரம். அங்க கந்தகோட்டத்திலே காளத்தியப்ப சிவாச்சாரிய சுவாமிகளினுடைய திருமகனாக விளங்கக்கூடிய கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் வடமொழியும் தென்மொழியும் கசடர கற்றும் சகலவிதமான வேத ஆகமங்களை கற்றுணர்ந்தும் எல்லாம் கற்றதனால் ஆய பயன் முருகப்பெருமானை பணிந்து வணங்குவதுதான் சொல்லி நித்தப்படி முருகனுக்கு பூஜை செய்துட்டு வர்றார். ஒரு நாள் முருகப்பெருமான் கனவிலே தோன்றி சுவாமிகளிடத்துல நீ கந்தபுராணத்தை பாடு என்று அருளினான். எத்தனையோ வேத ஆகமங்களை கற்றிருந்தவராய் இருந்தாலும் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் ஞான பரம்பொருளாய் இருக்கக்கூடிய முருகா உன்னை பாடுவது என்னால் எப்படி ஆகும்னு கேட்க, இன்னும் சகலவிதமான ஞானங்களையும் முருகப்பெருமான் அவருக்கு அருளி திடக சக்கரன் என்று முதல் அடியையும் எடுத்து கொடுத்தான். பின்னர் பாடத் தொடங்கினார் கச்சியப்ப சுவாமிகள். திடக சக்கரன் செம்முகம் ஐந்துளான், சடக சக்கரன் தாமரை நாயகன், அடக சக்கர விண்மறி யாவுள விடக சக்கரன் மெய்ப்பதம் போற்றுவோம்னு சொல்லி அந்த கந்த புராணத்தை பாட. நம்ம எத்தனையோ பாசுரங்களை பதிகங்களை எல்லாம் படிக்கிறோம். இதை படிச்சா கடன் தீரும், இதை படிச்சா திருமணம் விரைவில் கூடி வரும், இதை படிச்சா தொழில் விருத்தியாகும், ஆயுள் கூடும் எல்லாம் சொல்றாங்க. ஆனா பலர் நம்ம இடத்துல கேட்பதுண்டு, இப்படியெல்லாம் நான் பல முறை படிச்சும் என்னுடைய கடன் தீரலையே, என்னுடைய நோய் தீரலையே, என்ன காரணம், எதனால அது நமக்கு பலன் தரவில்லைன்னா அதை எழுதியவர்களை, அதை அருளி செய்தவர்களை வணங்காமல், குருவை வணங்காமல், ஆச்சாரியனை வணங்காமல் நாம் அது வெறும் பாராயணம் செய்வதனால எந்த விதமான புண்ணியமும் இல்லை. அப்படி கந்தபுராணத்தை நாம கேட்க இருக்கிறோம். கந்தபுராணத்தை கேட்பதனால வரக்கூடிய புண்ணியம்ங்கிறது அதை அருளி செய்த கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகளினுடைய கருணை நமக்கு இருந்தால்தான் கிடைக்கும். அதுபோல முருகப்பெருமானுடைய பெருங்கருணையை பெற்ற அருணகிரிநாத சுவாமிகளையும் அதுபோல அறுபத்தி நாலாவது நாயனாராக வாழ்ந்த திருமுருக கிருபானந்த வாரியார் சுவாமிகளினுடைய பெருங்கருணையையும் வேண்டி இந்த கந்தபுராணத்தை துவங்கலாம். படைப்பு கடவுளாய் விளங்கக்கூடிய பிரம்மதேவனுடைய புதல்வர் தக்ஷ பிரஜாபதி மிகப்பெரிய கல்விமான், பெரிய அறிவாளி. அவர் சிவபெருமானை நோக்கி கடுமையாக ஒரு தபத்தை செய்தார். கல்பகோடி யுகங்களாக தவம் செய்தாலும் காண முடியாத அந்த கண்ணுதற் கடவுள் சிவபெருமான் இந்த தக்ஷனுக்கு காட்சி கொடுத்து என்ன வரம் வேணும்னார். மூன்று வரங்களை கேட்டான் தக்ஷன். எல்லோரும் என்னை வணங்க வேண்டும், தேவருக்கும் மூவருக்கும் நான் தலைவனாக விளங்க வேண்டும், உன்னுடைய மனைவியான தேவி எனக்கு மகளாக வேண்டும், பெருமானே நீ எனக்கு மருமகனாக வர வேண்டும்னார். அவன் கேட்ட வரங்களையெல்லாம் எம்பெருமான் கொடுத்தான். முக்தி வரம் கேட்க தெரியல அந்த மூடனுக்கு. கேட்ட வரங்களை பெற்றுக்கொண்டு சுகபோக வாழ்க்கையை வாழ்கிறான் தக்ஷன். தக்ஷபுரத்துல அவனுடைய மனைவி வேதவள்ளி. மகிழ்ச்சியான வாழ்க்கை, ஐஸ்வர்யங்கள், அஷ்ட ஐஸ்வர்யங்களும் இருக்கு. முப்பத்து முக்கோடி தேவர்களும் முனிவர்களும் ரிஷிகளும் அத்தனை ஜீவராசிகளும் அவனை வணங்க வேணுங்கிற ஒரு நிலையில இருக்கிறான். ஆணவத்தினுடைய உச்சியில் இருக்கிறான் தக்ஷன். ஒரு நாள் மாசி மகத்திலே யமுனை நதியிலே அவன் நீராடி விட்டு வரும்போது அவன் கேட்ட வரத்தின் பயனாக ஆயிரம் இதழ்கள் கொண்ட அற்புதமான ஒரு தாமரை மலரிலே வலம்புரி சங்கிலே அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியாய் இருக்கக்கூடிய அன்னை ஆதிபராசக்தி சின்ன குழந்தையாக தவழ்ந்து வந்தார். ஆசையோடு அந்த குழந்தையை எடுத்து தன்னுடைய மனைவி கிட்ட காட்டி, தக்ஷனுடைய மகள் அப்படிங்கிற காரணத்தினால அந்த தாய்க்கு தாக்ஷாயினி என்கின்ற திருநாமம் வந்தது. திருமண வயது வந்தது. கங்கை நதி தீரத்தில லதாகிரகம் அமைத்து சிவபெருமானை நோக்கி பூஜை செய்ய ஆரம்பிச்சாங்க தாக்ஷாயினி. தாக்ஷாயினி செய்த பூஜையின் பயனாகவும் தக்ஷன் பெற்ற வரத்தின் பயனாகவும் எம்பெருமான் மணக்கோலத்தோடு இந்த தக்ஷபுரத்துக்கு வந்தார். திருமண ஏற்பாடுகள் எல்லாம் ரொம்ப பிரம்மாண்டமாக செய்திருந்தான் தக்ஷன். திருமண பந்தலிலே கன்னிகாதானம் செய்ய வேணும். கன்னிகாதானம் செய்யும் போது பெண்ணை பெற்ற தகப்பனாரனுடைய கை மேலே இருக்கும், மாப்பிள்ளையினுடைய கை கொஞ்சம் கீழே தாழ்ந்திருக்கும். இப்ப நினைச்சான் தக்ஷன், உலகுக்கே படியளக்கக்கூடிய ஆண்டவனே என்னிடத்திலே கையேந்தி நிற்கிறான், அவனுடைய கை கீழே இருக்கு, என்னுடைய கை மேலே இருக்கு, நான் எவ்வளவு உயர்ந்தவன் நினைச்சான். ஆணவம் இருக்கக்கூடிய இடத்திலே ஆண்டவன் இருக்க மாட்டான். நம்மள கூட பல பேருக்கு ஆணவம் இருக்குன்னே தெரியாம அது இருக்கும். அது பெரும்பாலும் பக்தர்களா இருக்கக்கூடியவர்களுக்கு அதிகமா இருக்கும். என்னை மாதிரி யாரும் மந்திரம் சொல்ல முடியாது, என்னை மாதிரி யாராலையும் பாசுரங்களை பாட முடியாது, என்னை மாதிரி யாரும் கோயிலுக்கு போக முடியாது, என்னை மாதிரி யாராலையும் பூஜை பண்ண முடியாதுன்னு இந்த ஆணவமே வந்துடும். இருக்கிறதுலயே ரொம்ப மோசமான எண்ணம் அது.
ஆணவம் ஒரு நாளும் ஆண்டவனுக்கு ஆகாதது. அதனால இந்த ஆணவம் மனதுக்குள்ளே வந்தது தக்ஷனுக்கு. அந்த இடத்திலே இருந்து மனப்பந்தலிலே இருந்து சிவபெருமான் மறைந்துட்டார். எங்க தேடியும் கிடைக்கல எம்பெருமானை. ஒற்றர்களெல்லாம் நாலா திசைகளிலும் போய் தேடுகிறார்கள், மாப்பிள்ளையை காணோம். எல்லோரும் சூழ்ந்திருக்கிறார்கள், சுற்றார்கள் உறவினர்கள் எல்லாம் சூழ்ந்திருக்கக்கூடிய மனப்பந்தல்ல மாப்பிள்ளையை காணோம்னா எவ்வளவு பெரிய அவமானம் தக்ஷனுக்கு வரும். இந்த நேரத்திலேயாவது அவன் செய்த தப்பை உணர்ந்திருக்க வேண்டும். ஆனா அதை உணராமல் சிவபெருமான் மேல கோபப்பட்டான். என்னை அவமதிக்கிறார் இந்த சிவபெருமான்னு நினைச்சான். எத்தனையோ இடங்கள்ல தேடி தேடி பார்த்தார்கள், கிடைக்கல. உருத்திரர், நாரணர், பிரம்மர், விண்ணோர், தேவர், உருகருடர், கந்தர்வர், இயக்கர், சித்தர், மருத்துவர், யோகியர், பூதர் மற்றுமுள்ள வானவர்கள் மனத்தால் தேடி கருத்தறிந்து தனித்தனியே சென்று வேதங்களை வினவ அவையும் காணோம் என்று வருத்தமுற்று புலம்ப வஞ்சவடியாய் இருக்கக்கூடிய அந்த பெருமானனுடைய திருவடி கல்பகோடி யுகங்களாக தவம் செய்தாலும் காண முடியாத அந்த திருவடி இந்த மூடன் தேடியா கிடைக்கப் போகிறது. சிவபெருமான் கண்ணுக்கு தென்படல. ரொம்ப கோபப்பட்டான் தக்ஷன். என்னை இந்த பெருமான் அவமானப்படுத்தி விட்டான்னு நினைச்சான். அப்ப கூட அவனுடைய தவறை அவன் உணரல. மீண்டும் தாட்சாயினி தன்னுடைய சிவபூஜையை மேற்கொண்டாங்க. கைலையிலே இருந்து எம்பெருமான் வந்து தாட்சாயினியை மணம் செய்து கைலியங்கிரிக்கு அழைச்சிட்டு போனார். என்னை கேட்காமல் என்னுடைய மகளை திருமணம் செய்து கொண்டார் பெருமான்னு இன்னும் கோபம் அதிகம் வந்ததே ஒழிய தக்ஷனுக்கு அவனுடைய ஆணவம் அவன் செய்த தவறுகளை மறைத்தது. என்னை அவமானப்படுத்திய சிவபெருமானை நான் அவமானப்படுத்துவேன்னு சபதம் செய்தான். அவனுக்கு ஐம்பது பெண் பிள்ளைகள் பிறந்திருந்தாங்க. அதுல இருபத்தி ஏழு பேரை சந்திர பகவானுக்கும் மீதம் இருக்கக்கூடியவர்களை தர்ம தேவதைக்கும் திருமணம் செய்து வச்சான் தக்ஷன். அந்த இருபத்தி ஏழு பேர்ல ரேவதியுடன் மட்டும் மகிழ்ச்சியாக வாழ்ந்தான் சந்திரன். மற்றவர்களோடு பாராமுகமாக இருந்தான். அதனால கோபப்பட்ட பெண்கள் எல்லாம் போய் தன்னுடைய தகப்பனாராய் இருக்கக்கூடிய தக்ஷன் இடத்துல சொன்னாங்க, அப்பா, இப்படி செம்மறியாட்டு கூட்டம் மாதிரி எல்லோரையும் ஒருத்தனுக்கே திருமணம் பண்ணி வச்சீங்களே, அந்த சந்திரன் எங்களை எல்லாம் கண்டுகொள்ளுவதே இல்லைன்னா. கோபப்பட்ட தக்ஷன் அந்த சந்திரனை தன்னுடைய மருமகன்னு கூட நினைக்காம, நீ நாளும் ஒரு களையாக தேய்ந்து ஓய்ந்து மாய்ந்து போக கடவுதுன்னு சபிச்சான். இப்போ சந்திரன் நாளும் ஒரு களையாக தேய்ந்துட்டே வர்றார். குத்துயிரும் குலையிருமாய் இருக்கிறான் சந்திரன். எங்க போய் அடைக்கலம் கேட்டும் யாரும் அவனுக்கு ஆதரவு தர தயார் இல்லை. ஏன்னா மூவருக்கும் தேவருக்கும் தலைவனாக இருக்கிறான் தக்ஷன். அவனை பகைச்சு கொள்ளறதுக்கு யார் முன் வருவார்? எங்கேயும் வழி இல்லைன்னு சொல்லி கடைசியா கைலையங்கிரிக்கு போனான். தேவதேவா மகாதேவா, நீங்க தான் என்னை காத்து ரட்சிக்க வேணும்னு சொல்லி குத்துயிரும் குலையிருமாய் விழுந்தான் சந்திரன். தன்னுடைய அடியில வீழ்ந்த அடியவனான சந்திரனை தூக்கி எம்பெருமான் மடியில வைத்திருக்கலாம். ஆனா கருணை கடவுள் அல்லவா, தன்னுடைய அடியவனை தூக்கி முடியில வைத்துக் கொண்டார். அதனாலதான் சிவபெருமானுக்கு சந்திர மௌலீஸ்வரர், சந்திரசேகரர்னு பேர். கருணையே வடிவான தெய்வம்.
யார் ஒருவன் சரணாகதி என்று வந்து அடைந்து விட்டாலும் அவனுக்கு சகலவிதமான பாவங்களையும் மன்னித்து நற்கதி கொடுக்கக்கூடியவன் ஆண்டவன். இந்த சந்திரனை சிவபெருமான் காப்பாற்றி விட்டார்னு தெரிஞ்சதையுமே இன்னுமே தக்ஷனுக்கு கோபம் அதிகமாச்சு. எப்படியாவது இறைவனை பழிவாங்க வேண்டும், அவமானப்படுத்த வேணும்னு நினைச்சான். அதற்காக தக்ஷ யஜ்ஞம்னு சொல்லி ஒரு பெரிய வேள்வியை உருவாக்குனான். முப்பத்து முக்கோடி தேவர்களுக்கும் அழைப்பு கொடுத்தான். எல்லா தேவர்களையும் அழைத்தான், சிவபெருமானுக்கு மட்டும் அழைப்பு தரல. எல்லோரும் அந்த விழாவுக்கு போய் ஒன்று சேர்ந்தாங்க. மனைவி தாக்ஷாயினிக்கு பெரிய மன வருத்தம் என்பதை உணர்ந்தார் சிவபெருமான். தாக்ஷாயினி, என்ன முகம் ஒரு வாட்டமா இருக்குன்னு கேட்டபோது அம்மா சொன்னாங்க, பிறந்த வீட்டில அற்புதமான திருவிழா நடக்கிறது பெருமானே, என்னுடைய சகோதரிகளெல்லாம் வந்திருப்பாங்க, நானும் என்னுடைய வீட்டிலே போய் அந்த விழாவிலே கலந்து கொள்ள வேணும்னா. அழைப்பில்லையே பரவாயில்லையான்னு கேட்டார் ஆண்டவன். பிறந்த வீட்டுக்கு அழைத்துத்தான் போக வேண்டுமா? நான் போய் வருகிறேன், நீங்க விடை கொடுக்க வேணும்னா. வேற வழி இல்லாம உன்னுடைய விருப்பம் போல் செய் அப்படின்னு எம்பெருமான் சொன்னார். தாக்ஷாயினி அடுத்த கணமே தக்ஷபுரத்துல அந்த யஜ்ஞம் நடக்கக்கூடிய வேள்வி நடக்கக்கூடிய இடத்திலே போய் நின்னாங்க. உன்னை இங்கு யார் வர சொன்னது? ரொம்ப கோபப்பட்டான் தக்ஷன். உன்னுடைய கணவன் பித்தன் பேயன் சுடலையாடி சாம்பலை பூசிக்கொண்டு அலையக்கூடியவன், அவனுடைய மனைவியான நீ இங்க எதற்கு வந்தாய், உன்னை யார் அழைச்சாங்கன்னு கேட்ட. அவமானப்பட்டு தாக்ஷாயினி கைலைக்கு வந்தாங்க. தன்னுடைய மனைவியை இந்த தக்ஷன் அவமானித்து விட்டான்னு கேட்டு சிவபெருமானனுடைய சாந்த நிலை மாறி கோபமானது வெளிப்பட்டது. எம்பெருமானுடைய கோபாக்னியிலே இருந்து அகோர வீரபத்ர சுவாமி அவதாரம் செய்தார். அன்னையனுடைய உக்ரமானது அஷ்டபுஜ காளியாக அவதாரம் எடுத்தது. இந்த இருவருமாக சென்று அந்த தட்ச யஜ்ஞத்தை அழித்து சிதைத்தாங்க. தக்ஷனுடைய தலையை வெட்டி யாக வேள்வியில செலுத்தினாள் காளி. தன்னுடைய தக்ஷனுடைய மனைவி வேதவள்ளி வந்து பணிந்து வணங்கி மாங்கல்ய பிச்சை கேட்க மீண்டும் ஆட்டு தலையை ஒட்டி அவனுக்கு உயிர் கொடுத்தார். இப்ப தாக்ஷாயனுடைய முகத்துல இன்னும் வாட்டம் இருந்தது. என்ன காரணம்னு எம்பெருமான் கேட்டார். பெருமானே, சிவ நிந்தனை செய்தவனான இந்த தக்ஷன் கொடுத்த உணவை உண்டு வளர்ந்தேனே, அவனுடைய மகள்ங்கிற காரணத்தினால தாக்ஷாயினிங்கிற நாமத்தோடு இருக்கிறேனே, இந்த உடம்பும் எனக்கு வேண்டாம், இந்த பெயரும் எனக்கு வேண்டாம், நான் இதிலிருந்து விடுவிட்டு மீண்டும் ஒரு முறை பூமியிலே பிறந்து உங்களை வந்து அடைவேணும்னு கேட்டாங்க. அப்படியே ஆகட்டும்னார். எம்பெருமானுடைய வரத்தினாலே அன்னையினுடைய ஞான மேனியானது காற்றில் கரைந்த சூடம் போல கரைந்தது. அந்த சமயத்திலே பூமியிலே இமவான்னு சொல்லி அற்புதமான ஒரு பக்தன், பர்வதங்களுக்கெல்லாம் அவன் ராஜன், விலங்குகளுக்கெல்லாம் ராஜா சிம்மம், பறவைகளுக்கெல்லாம் ராஜா கருடன், மரங்களுக்கெல்லாம் ராஜா அரசு. அதுபோல பர்வதங்களுக்கெல்லாம் ராஜனாக விளங்கக்கூடியவன் இமவான். மிகச்சிறந்த பக்தன், நல்ல சீலத்தோடையும் அறத்தோடையும் தர்மத்தோடையும் ஆட்சி நடத்தக்கூடியவன், அற்புதமான சிவபக்தன். அன்னை ஆதிபராசக்தியை தனக்கு மகளாக பெற வேணும்னு சொல்லி தவம் செய்து வந்தான் அன்பினால. அவனுடைய தவத்தின் பயனாக அன்னையே அவனுக்கு மான சரோவரத்திலே ஒரு நாள் சந்தியாவந்தனம் செய்யும் போது அற்புதமான மரகத மேனியோடு அற்புத குழந்தையாக கையிலே தவழ்ந்து வந்தார். அதை மடியிலே எடுத்து கடத்தி எம்பெருமானுடைய கருணை நமக்கு கிடைத்ததுன்னு சொல்லி தன்னுடைய மனைவி மேனையினிடத்திலே கொடுத்தான். ரொம்ப மகிழ்ச்சி. பர்வதராஜனுடைய புதல்வி, அதனால அந்த அம்மாவுக்கு பார்வதி என்கின்ற திருநாமம் வந்தது. இப்ப பார்வதி தேவி சின்ன வயதிலிருந்தே ஸ்படிகலிங்கத்தை வைத்து பூஜை செய்வதை தன்னுடைய வழக்கமாக வச்சிருக்காங்க. இங்க பூமியில பார்வதி தேவி சிவபூஜை செய்துட்டு இருக்காங்க. அங்க சிவபெருமான் கல்லாலின் புடையமர்ந்து நான்மறை ஆரங்கம் முதல் கற்றகேள்வி வல்லார்கள் நால்வருக்கும் வாக்கிறந்த பூரணமாய் மறைக்கும் அப்பாலாய் எல்லாமாய் அல்லதுவாய் இருந்ததனை இருந்தபடி இருந்து காட்டிக்கொண்டு தவக்கோலத்துல இருக்கிறார். இந்த சமயத்துலதான் இந்த சூராதி அவுணர்களினுடைய ஆதிக்கம் அதிகமாச்சு, தர்மம் தலைமாறியது, முனிவர்களும் யோகிகளும் ரிஷிகளும் சொல்ல முடியாத துன்பத்துக்கு ஆளானாங்க. இப்ப தேவர்களெல்லாம் நினைச்சாங்க, இந்த சூராதி அவுணர்களினுடைய கொடுமையிலிருந்து நாம விடுபட வேணும்னு சொன்னா சிவபெருமானும் பார்வதியும் திருக்கல்யாணம் செய்ய வேண்டும், அதனாலே முருகப்பெருமான் அவதாரம் செய்ய வேண்டும், அப்போதுதான் நம்மளுடைய சிரமம் தீரும்னு நினைச்சாங்க. அதற்காக பார்வதி பரமேஸ்வரனுடைய திருக்கல்யாணம் நடக்க வேணுங்கிறதுக்காக யோக நிலையிலே இருக்கக்கூடிய தவக்கோலத்திலே இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்திக்கு காமத்தை ஏற்படுத்த வேணும்னு சொல்லி மன்மதனை அழைச்சு அவன் மேல பஞ்சபானங்களை போட சொன்னாங்க. இப்போ மன்மதன் பயந்து நடுங்கினான். அவனுக்கு காமன்னு பேரு, எல்லாருக்கும் காமனான ஆள், அதனால காமன்னு பேரு. அவன் சொன்னா, தேவர்களே கேளுங்கள், என்னிடத்திலிருந்து தப்பிக்க யாராலும் முடியாது. என் தந்தை நாராயணரை விருத்தை இடத்திலே மயங்க வைத்தேன், என் அண்ணன் பிரம்மாவை திலோத்தமை இடத்துல மயங்க வச்சேன், இந்திரனை அகலியிடத்திலும் சந்திரனை தார இடத்திலும் பல பல முனிவர்களினுடைய தவத்தை எல்லாம் நான் கலைச்சிருக்கிறேன். அதனுடைய விதியினுடைய வலிமை தான் எனக்கு இப்ப வந்து வாட்டுது. சிவபெருமானிடத்திலே என்னுடைய வேலைகள் செல்லுபடியாகாது. ஏன் தெரியுமா? அவருடைய கையிலே அக்னி இருக்கிறது, அவர் சிரிச்சாலே அக்னி, சிரிச்சே திரிபுர சம்ஹாரம் செய்தவர். அவருடைய நெற்றி கண்ணிலே அக்னி இருக்கிறது, அவருடைய உடம்பே அக்னி வடிவமானது, அழல் உருவாய் இருக்கக்கூடியவன் ஆண்டவன். கையும் நகையும் கதிரார் விழியும் மெய்யும் தளலாம் விமலன் தனையான் எய்யும்படி செற்றிடின் இவ்வுயிர் கொண்டு உய்யும் தரமும் உளதோ உடையாய்.
நான் அப்படி ஒரு வேளை அவருடைய தவத்தை கெடுப்பதற்கான இந்த தவறான வேலையை செய்தால் அடுத்த நிமிஷம் என்னை விழித்து பார்ப்பார், நான் சாம்பலாக உயிரை விட்டு விடுவேன்னார். தேவர்கள் எல்லாம் சொன்னாங்க, நீ இப்ப போகாவிட்டால் நாங்களே உன்னை கொன்று விடுவோம்னு. வேற வழி இல்லாம இவங்க கையால சாகருக்கு எம்பெருமானனுடைய கைகளினாலேயே இறந்தால் மோட்சமாவது கிடைக்குமேன்னு சொல்லி அவன் போனான். கைலையங்கிரியில சனகாதி முனிவர்கள் நாலு பேர், சனகர், சனாதனர், சனந்தனர், சனத்குமாரர்னு அவர்களுக்காக சின்முத்திரை காட்டி அமைதியான நிலையிலே ஞானத்தை உணர்த்தி கொண்டிருக்கிறார் எம்பெருமான். அவர்களுடைய தவத்தை கலைப்பதற்காக பஞ்சபானத்தை போட்டான் மன்மதன். எம்பெருமானுடைய தவம் கலைந்தது. நெற்றிக்கண்ணை திறந்தார். எதிரிலே இருந்த காமன் அப்படியே சாம்பலாகி போனான். காம தகனம் நடந்தது. தேவர்களெல்லாம் தங்களுடைய தவறை உணர்ந்து பணிந்து எம்பெருமானே பிழை பொறுத்து அருள வேண்டும்னு சொல்லி பணிந்தாங்க. தேவர்களினுடைய குறையை போக்குவதற்காக பார்வதியை திருமணம் செய்வதுன்னு முடிவு செய்து மாறு வேடத்துல பார்வதி தேவி தவம் செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த மானசரோவர் ஏரிக்கு வந்தார். பார்வதி தேவியார் லதாகிரகம் அமைத்து ஸ்படிகலிங்கத்துக்கு பூஜை செய்துட்டு இருக்கிறாங்க. அந்த இடத்துல வந்து நீ யாரை நோக்கி தவம் செய்கிறாய் பெண்ணென்னார். நான் சிவபெருமானை கணவனாக அடைய வேண்டும்னு தவம் செய்துட்டு இருக்கிறேன். அம்மா, யாரை நீ மணக்க விரும்பினாய்? அவர் அணிவது புலித்தோல், அவருடைய வாகனம் வயசான எருது, அவர் வாழ்வது கேட்டா இன்னும் பயமா இருக்குது மயானம், அவர் அணிவது அரவுகளை பாம்புகளை ஆபரணமாக அணிகிறார், நாகாபரணத்தை உடையவர், சாம்பலை பூசிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த பித்தன் பேயன் சுடலையாடியா நீ மணக்க வேணும்னு நினைக்கிறாய்னா. சிவ நிந்தனை செய்கிறீர்கள், சிவவடியார் போல கோலத்தோட வந்திருக்கிறீங்க, இன்னி ஒரு நிமிடம் கூட என் முன்னே நிற்க கூடாதுன்னு கோபப்பட்டாங்க பார்வதி தேவி. அவர்களுடைய பக்குவ நிலையை உணர்ந்து சப்த ரிஷிகளையும் அனுப்பி பெண் கேட்க சொல்லுகிறார் எம்பெருமான். நமக்கு எத்தனையோ கவலைகள் இருக்கும், அதையெல்லாம் கொண்டுட்டு இறைவனிடத்துல போய் நாம விண்ணப்பம் செய்வோம். இறைவனுக்கே ஒரு கவலை உண்டா, என்னன்னா எனக்கு ஒரு தாய் தந்தை இல்லையேன்னு. தாயுமிலி தந்தையிலி தான் தனியன் தானேடிம்பார் மாணிக்க வாசக பெருமான். எனக்கு ஒரு பெற்றோர் இருந்தால் எனக்காக போய் பெண் கேட்பார்களேன்னு நினைச்சாங்க. அவர்களுடைய ஸ்தானத்திலே சப்த ரிஷிகளும் போய் அந்த இமவானாய் இருக்கக்கூடிய பர்வதராஜனிடத்திலே பெண் கேட்டாங்க. ரொம்ப பெரிய மகிழ்ச்சி பர்வதராஜனுக்கு. ஆஹா என்ன பாக்கியம்னு சொல்லி மிக அற்புதமான திருமணத்திற்கான ஏற்பாடுகளை செய்தான். நல்ல பங்குனி உத்தர நன்னாளிலே முக்கத்து முக்கோடி தேவர்களும் முனிவர்களும் ரிஷிகளும் சகல ஜீவராசிகளும் சேர்ந்து பணிந்து வணங்க எம்பெருமான் திருமண கோலத்தோடு வந்து அங்கே எழுந்தருளினார். கூட்டம் மிகுதியால உலகத்தினுடைய சமநிலையானது மாறியது. அதை சமன் செய்வதற்காக பெரிய உயரமான முனிவர்களை எல்லாம் இருக்கும்போது, தடியான முனிவர்கள் எல்லாம் இருக்கும்போது, சருகு போல மென்மையான குள்ள வடிவத்தோடு இருக்கக்கூடிய நம்மளுடைய தமிழ் முனிவரான அகத்திய முனிவரை பெருமான் அழைத்து, நீ போய் தென்பகுதியிலே நில், உலகமானது சமநிலையை அடையும்.
எவ்வளவு பெரிய ஆனந்தப்பட்டிருக்க வேணும் அகத்தியர். கண்ணீர் விட்டு கதறினார். பெருமானே, இந்த பார்வதி பரமேஸ்வரனுடைய திருக்கல்யாணத்தை பார்ப்பதற்கு நான் புண்ணியம் செய்யலையா? இத்தனை கோடி ஜீவராசிகளும் பார்க்குதே, நான் பார்க்கக்கூடிய வாய்ப்பில்லையான்னு கேட்டார். நீ அங்க போய் இரு, நான் உனக்கு நேரடியாக அங்கேயே காட்சி கொடுக்கிறேன்னு எம்பெருமான் ஆசி கொடுத்தான். ரொம்ப மகிழ்ச்சியோட உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்விலா நிலை வேண்டும், நிறைவே காணும் மனம் வேண்டும், இறைவா நீ அதை தர வேணும்னு போற்றி வணங்கிவிட்டு இங்கே வந்தார். தென்பகுதியில வந்து பொதிகை மலை மேல ஏறி நின்னார். உலகமானது சமநிலைப்பட்டது. பார்வதி பரமேஸ்வரனுடைய திருக்கல்யாணம் அங்கே நடந்தது. இங்கே அகத்திய முனிவருக்காக எம்பெருமான் தனிப்பட்ட முறையிலே வந்து தரிசனம் கொடுத்தார். அதைத்தான் தூர் தர்ஷன்னு சொல்றோம். தூரத்திலே இருந்து எம்பெருமான் வந்து தரிசனம் கொடுத்தான். அந்த அற்புதமான காட்சி. குனித்த புருவமும் கொவ்வை செவ்வாயில் குமிழ் சிரிப்பும் பனித்த சடையும் பவளம்போல் மேனியில் பால்வண்ணீரும் இனித்தமுடன் எடுத்த பொற்பாதமும் காணப்பெற்றாள் மனித்த பிறவியும் வேண்டுவதே இந்த மாநிலத்தேன்னு அப்பர் சுவாமிகள் வேண்டும் வண்ணம். அற்புதமான காண கிடைக்காத காட்சி. மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவிலை கண்ணில் நல்ல குதுரும் கழுமல வளநகர் பெண்ணில் நல்லாளுடும் பெருந்தகை இருந்ததேன்னு சொல்லி பார்வதி பரமேஸ்வரனுடைய மனக்கோலத்தை கண்டும் கேட்டும் மகிழ்ந்திருக்கக்கூடிய அன்பர்களினுடைய வாழ்விலே என்றென்றும் மாறாத மகிழ்ச்சியும் பேரானந்தமும் நிறைய வேண்டும்னு சொல்லி பார்வதி திருக்கல்யாணம் என்கின்ற இந்த முதல் பகுதியை திருநிறைவு செய்யலாம். ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெப்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குட்குடம் வாழ்க செவ்வேல், ஏரிய மங்கை வாழ்க, யானை தன்னனங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.